இதோ இதோ இந்த இடத்துக்கு தான் உங்களை கூட்டிட்டு வந்தாங்க.
எங்க ஒருத்தனையுமே காணுமே.
யாரது? கிட்ட வராதீங்க, அங்கே இருங்க.
ஏண்டா ரெண்டுக்கு போறியா?
இல்ல, துணி இல்லாத அம்மனமா இருக்கு.
ஏய் என்னடா விட்டு நடிக்கிற மாதிரி வந்து நிக்கிற?
அதை ஏன் கேட்கிற சேனாதிபதி? வெள்ளக்காரனுங்க டவுசர் போட சொன்னானுங்க, நாங்க முடியாதுன்னு சொன்னோம். எங்க துணியெல்லாம் அவுத்து போட்டு அம்மனமா ஒரு விட்டுட்டானுங்க.
மத்தவங்க எங்கடா அம்மனை காட்டியே பக்கத்தூர் ஓட்டானுங்களா?
இல்ல, அவமானம் தாங்காம ஆத்துல விழுந்து செத்து போட்டாங்க.
ஏண்டா ஃபுல்லா குடிச்சு மப்புல ரோட்ல அம்மனமா தூங்குவீங்க, ஊரே பார்த்து சிரிச்சிட்டு போவோம். அப்பெல்லாம் இல்லாத அவமானம், ஆளே இல்லாத தானே உங்களை துணி அவத்தோன்னு அவமானப்பட்டு செத்து போயிட்டீங்களா? உண்மையை சொல்லு, எல்லாம் சாராயம் குடி தானே போயிருக்கானுங்க.
ஆமா சேனாதிபதி.
காசு இல்லைன்னு விட்டுட்டு போயிட்டு இருக்கானுங்க. கோச்சிட்டு மரத்து மேல ஒளிஞ்சிட்டு மானம் நான் பேசுறேன்.
அதை விடுங்க, நம்மள இவ்ளோ கொடுமைப்படுத்த அந்த வெள்ளைக்காரங்களை என்ன பண்ண போறீங்க?
நீ நைட்டே போய் அவனை அந்தர் பண்றேன்.
அவங்க துப்பாக்கி எல்லாம் வச்சிருப்பாங்களே, நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க?
பயப்படாத. அவனுக்கு துப்பாக்கி எடுத்து என்ன சுட வரும்போது விரல இப்படி காட்டுவேன். உடனே எதிராளி நம்ம பேச்சு பழம் நினைச்சு என்ன சுடாம இருப்பானுங்க. அப்போ பழ வர்மத்தை யூஸ் பண்ணி அவனை தொண்டையிலே குத்திடுவேன்.
அப்படி பழம் விடும்போது விரல் வழுக்கிருச்சுன்னா?
கவலைப்படாத. இந்த சாம்பலை வச்சு தினம் பல்லு தேய்ச்சிட்டு வா. இந்த சாம்பல் தீரத்துக்குள்ள நான் வந்துருவேன்.
அப்படி வரலன்னா?
அப்பாவது பல்படி வாங்கி பல் தேடி.